ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் சூர்யா சார் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே கருப்பு திரைப்படத்தோட ரிலீஸ் தேதி குறித்து ரொம்பவே ஷாக்கிங்கான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. அதாவது கருப்பு திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியை படக்குழு வந்து பார்த்தீங்கன்னா மாற்றம் செஞ்சிருக்கிறாங்க. இப்படி மாற்றம் செஞ்ச காரணத்தினால கருப்பு திரைப்படத்தோட வசூலுக்கு மிகப்பெரிய அளவில் பாதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பட போகுது. ஸோ என்ன அப்படின்றதையும் கருப்பு திரைப்படம் எப்போது வெளியாக போகுது அப்படின்றதையும் இந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கருப்பு திரைப்படத்தை எப்போது ரிலீஸ் பண்ண நல்லா இருக்கும் அப்படின்றக்கான உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகேன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகேன்பா, கருப்பு திரைப்படம் எப்போது வெளியாக போகுது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி கருப்பு திரைப்படத்தோட சேட்டலைட் மற்றும் தொலைக்காட்சி உரிமம் இன்னும் விற்பனையாகவில்லை அப்படின்றக்கான ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் கருப்பு திரைப்படம் தீபாவளிக்கு வெளியாகும் அப்படின்றது டவுட் தான். ஸோ தீபாவளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக கிடையாது. ஸோ வேற எப்போ தான் வெளியாக போகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு தொடர் விடுமுறை இருக்கிற காரணத்தினால பொங்கல் தினத்தை ஒட்டி கருப்பு திரைப்படத்தை வெளியிட படக்குழு திட்டமிட்டிருக்கிறாங்களாம். அதாவது ஜனநாயகன் திரைப்படத்தை ஜனவரி 9ஆம் தேதியும் பராசக்தி திரைப்படம் ஜனவரி 14ஆம் தேதியும் வெளியாகிறது உறுதியாக இருக்குது. இந்த ஒரு காரணத்தினால கருப்பு திரைப்படத்தை வந்து பார்த்தீங்கன்னா பராசக்தி திரைப்படத்தோட மோத, அதாவது ஜனவரி 14ஆம் தேதி கருப்பு திரைப்படத்தை வெளியிட அதிகமான சான்ஸ் வந்து இருக்குது. ஸோ தொடர்ந்து ஒரு 11 நாட்கள் விடுமுறை வர்ற காரணத்தினால கருப்பு திரைப்படத்தை பொங்கல் தேதியை ஒட்டி வெளியிட படக்குழு திட்டமிட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு தேதி ஓகேவா இல்லை அப்படின்றக்கான உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பராசக்தி, கருப்பு, ஜனநாயகன் இந்த மூன்று திரைப்படத்தில் நீங்க எந்த திரைப்படத்துக்கு ஈகரா வெயிட் பண்றீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.